ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று வாசிக்கிறோம். இந்த வசனத்திலிருந்து முதலாவது நாம் அறிந்து கொள்வது, தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பினார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனால் அனுப்பப்பட்ட தேவனுடைய குமாரன் என்று அறிந்து கொள்கிறோம். அவர் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பதற்காக தம்முடைய குமாரனை அனுப்பவில்லை, ஆனால் உலகத்தை ரட்சிப்பதற்காக அனுப்பினார் என்று இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. உலகம் முழுவதும் பாவத்தின் அடிமைத்தனத்தில் விழுந்து போய் கிடக்கிறது. மனிதன் பாவம் செய்த நாளிலிருந்து பாவத்திற்கு அடிமையானவனாக இருக்கிறான். இந்த பாவத்தின் தண்டனையிலிருந்து, இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மனுக்குலத்தை விடுதலையாக்க, ரட்சிக்க, காப்பாற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தேவனால் அனுப்பப்பட்டவராக இருக்கிறார். இந்த பாவத்திற்கு வருகிற தண்டனையோ மகா பயங்கரமான நரக தண்டனையாக இருக்கிறது. இந்த வேதனையுள்ள நரக தண்டனையிலிருந்து மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழுகிற மனிதன் பாவத்திற்கு அடிமைப்பட்டவனாக இருக்கிறான். அந்த அடிமைத்தனத்திலிருந்து, சாத்தானின் அடிமைத்தனத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆகவே தம்முடைய குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவம் இல்லாதவராக பரிசுத்தராக ஜீவித்தார். அவர் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். அவரை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் பாவ மன்னிப்பும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையும் கிடைக்கிறது. மனிதனை சாத்தானின் பிடியிலிருந்து ரட்சிக்கும்படியாக வந்தார். மனிதனை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாக வந்தார். மனிதனுடைய பாவங்களை எல்லாம் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு அந்த தண்டனையை தான் அனுபவித்து மனிதனுக்கு விடுதலையை உண்டாக்கும்படி வந்தார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட யாவரும் பாவ மன்னிப்பும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையும் பெறுகிறார்கள். நீங்களும் இந்த பெரிதான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.